லோ பட்ஜெட்ல ஒரு ஃபோர் வீல் டிரைவ் பாக்குறீங்களா? உங்களுக்காகவே தேடி தேடி ஒரு லோ பட்ஜெட்ல ஃபோர் வீல் டிரைவ் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வண்டியும் ரொம்ப தெளிவா இருக்கு. வண்டி என்ன வண்டி பாத்தீங்கன்னா நிசான் எக்ஸ்ட்ரைலுங்க. உங்க வண்டி உங்களுக்கு டீசல் வேரியன்ட் டாப் மாடல் வண்டிங்க. உங்களுக்கு air bag, alloy wheel, ABS brake எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன்னா லோ பட்ஜெட்ல, அதாவது லோ பட்ஜெட்னு சொல்றேன்னா பட்ஜெட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 1,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போறாங்க. ஆமாங்க, அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே மேஜரா கிடையாது. அது மட்டும் இல்ல, வண்டியோட டயர் பாயிண்ட் 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 80%க்கு மேலேயே இருக்குங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல, பேக் வைப்பர் எல்லாமே வண்டியில வந்துடும். நம்பர் பாருங்க, TN 10 R 1949. வண்டி நம்பரும் நல்ல நம்பரா இருக்குங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியர் ரொம்ப நீட்டாவே இருக்கும். இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, floor mat, extra noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் வந்துடும். வண்டியில உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வண்டியில வந்துருங்க. 2 ஏர் பேக் இருக்கு. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 7 சீட்டரா அல்டர் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி பூட் ஸ்பேஸ் எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு 5 சீட்டர் வண்டி தான், 7 சீட்டரா எக்ஸ்ட்ரா அல்டர் பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. அது மட்டும் இல்லைங்க, வண்டி உங்களுக்கு ஒரு ஃபேமஸ் ஆக்டர் யூஸ் பண்ண வண்டி. அந்த எந்த ஆக்டருங்கிறத கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொல்றோம். 2007 நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியன்ட் டாப் மாடல் வண்டி. அதுவும் ஃபோர் வீல் டிரைவ் வண்டிங்க. லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி ஃபோர் வீல் டிரைவ்ல யாராலுமே வண்டி கொடுக்க முடியாது. அது நம்ம Santhu Vikki Carsல நிறைய இதே மாதிரி நிறைய வண்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் சொல்றேன், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க அப்படின்னு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. தென்காசி மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.